தேனி கலெக்டர் அலுவலக பெருந்திட்ட வளாகம் C E O அலுவலகம் முன் இருபத்தி ஆறாம் தேதி பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. தேனி கலெக்டர் அலுவலக பெருந்திட்ட வளாகம் C E O அலுவலகம் முன் தேனி மாவட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் மாவட்ட செயலாளர் வீரேந்திர பாபு தலைமை வகிக்க மாவட்ட தலைவர் ஜெயராணி வரவேற்புரையாற்ற உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் போது திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்றி பதினொன்றில் கூறியபடி இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில பொருளாளர் கண்ணன் ஆர்ப்பாட்ட உரை நிகழ்த்த சிறப்பு அழைப்பாளராக தோழமை இயக்க பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில செயற்குழு உறுப்பினர்கள் முன்னிலை வகிக்க வட்டார பொறுப்பாளர்கள் சிறப்புரையாற்ற மாவட்ட பொருளாளர் மாசாணன் நன்றி கூறினார்.